ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹெல்த்தியான பொங்கல் வந்து நீங்கள் கடையில் கேட்டால் கூட கிடைக்காதுங்க. அதுக்கு நாம் குதிரைவாலி அரிசி தான் இன்றைக்கி நம்ம வந்து எடுத்திருக்கோம். குதிரைவாலி அரிசி கூடவே நாம் வந்துட்டு பாசிப்பருப்பு தான் வந்து எடுத்திருக்கோம். இது வந்து நீங்கள் ஒரு டம்ளர் வந்து குதிரைவாலி ரைஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுங்க, அதுவே வந்து போதுமான அளவு. ரொம்ப போட்டிங்க அப்படின்னா பாசிப்பருப்பு மட்டும்தான் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கம்மியாகவே எடுங்க, அதுவே போதும். இப்போ நம்ம ரெண்டையும் எடுத்தாச்சு. ரெண்டையும் எடுத்து களைஞ்சிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து களைஞ்சிருங்க. ஏன்னா இதில் வந்து எல்லாத்துலேயுமே கல் கிடக்கும் மெயினாக. அதனால் நீங்கள் வந்து நல்லா வந்து களைஞ்சிருங்க. களைஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிறங்க. அந்த ரைஸுக்கு போதுமான அளவு உப்பு போட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து அவிய வைக்கலாம். வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து புரியும். இப்போ நாம் வந்துட்டு ரைஸை வந்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து வேகிறதுக்கு உங்களுக்கு வேகிறதா இந்த பக்குவம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் அரிசியை வந்து ரொம்ப வந்து குழைய வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த மில்லட் அரிசி எல்லாமே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் தான் வந்து அதிகபட்சம் வந்துட்டு அவியும். அதனால் இந்த அரிசி வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அரை வேக்காடாக இருக்கும். அப்போயே நீங்கள் வந்து வடிச்சிடணும். அது ஏன்னா சாதத்தை வந்து வடிக்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நம்ம வந்து சோறை வந்து வடித்து தனியாக வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் வந்துட்டு தனியாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக துருவிய வெள்ளை பூண்டு, இது வந்து உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இதை நீங்கள் ஃப்ரை பண்ணையிலேயே தெரியும் அந்த ஒரு ஸ்மெல், அப்படி ஒரு ஸ்மெல்லாக இருக்குங்க. ஏன்னா இந்த வெள்ளைப்பூண்டு எதுக்கு போடுறோம் அப்படின்னா ஸ்மெல்லுக்கு ப்ளஸ் டேஸ்ட்டு ரெண்டுமே வந்து நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது வெள்ளைப்பூண்டு. அதனால் வந்துட்டு இந்த வெள்ளைப்பூண்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வதக்கணுங்க. இப்போ எனக்கு நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தாலும் சரி பெரிய வெங்காயம் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து தேவையான அளவு வெங்காயம் போட்டு அதையும் அது கூட வந்து வதக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து வெள்ளைப்பூண்டு மெயினாக வந்து கருக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலரில் இருந்தால் போதும், அதுதான் பக்குவம். இப்போ நம்ம வந்துட்டு வெங்காயத்தையும் வந்து அதில் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து வறுத்ததுக்கப்புறமா இதில் வந்து 2 பச்சை மிளகா தான் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து கருவேப்பிலையும் வந்து ஆட் போட்டு நீங்கள் நல்லா வதக்கிடுங்க. ஏன் பச்சை மிளகா 2 ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் மெயினாக இன்னொன்று சேர்க்க போகிறேன். அதனால் அதில் வந்து காரம் ஜாஸ்தி இருக்கும். அதனால தான் வந்து பச்சை மிளகா வந்து 2 போடுங்க, அதுவே வந்து போதும். இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து மிளகு ஜீரகம் ரெண்டையும் வந்து நான் வந்து இடித்து வச்சுருக்கேன். நீங்களும் நல்லா வந்துட்டு மிக்சியில் போட்டுறாதீங்க, பவுட்ரு மாதிரி போடக்கூடாது. இந்த கொர கொரன்னு அரைப்போம்ல அந்த மாதிரி வந்துட்டு நான் வந்து இதில் வந்து நச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த மாதிரி நச்சுட்டு இதை வந்து அதில் தூவி விட்டுருங்க. இது வதங்கினதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து அந்த ஸ்மெல்லை பார்த்தீங்க அப்படின்னா வீடே வந்து கமகமான்னு வந்து மணக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ஸ்மெல் இருக்கும். இப்போ இதெல்லாமே வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு.
இப்போ நாம் வந்து லாஸ்ட்டாக வந்து இன்னொன்று சேர்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா தேங்காய் தாங்க. தேங்காய் துருவல் தான் நம்ம வந்து அடுத்து வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நாம் இதில் தேங்காய் வந்து துருவி வச்சு அதை வந்து இதில் சேர்த்துடலாம். அதையும் போட்டு நல்லா வந்து வருங்க. தேங்காயோட ஸ்மெல் ப்ளஸ் இந்த ஜீரகம், மிளகு, நம்ம போட்ட வெள்ளைப்பூண்டு இது எல்லாமே சேர்ந்து ஒரு சூப்பரான ஸ்மெல் வந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து வேணும்னா போடுங்க, இல்லைன்னா வந்து போட வேண்டாம். நீங்கள் ஒயிட்டாகவே இருக்கட்டும் அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நெய் ஊற்றி வதக்குனீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் வந்து ஊற்றி வதக்கியிருக்கேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃபைனலாக வந்து இந்த ரைஸ் அதில் போட்டுட்டு நல்லா வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிளறி விட்டுட்டு வச்சோம் அப்படின்னா சூப்பரான நம்ம ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு பொங்கல் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த பொங்கல் நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே வந்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த அளவு டேஸ்ட் வந்து இந்த பொங்கலில் வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மெயினாக வந்துட்டு சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு பொங்கல் தான். இந்த பொங்கல் எங்கேயுமே கிடைக்காது. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து நீங்கள் சட்னியோ சாம்பாரோ ரெண்டில் ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை வந்து பார்க்கலாம். Okay, bye.